ஹை ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் நாளை பன்னிரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மின்தடை ஏற்படுன்ற ஒரு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. சென்னையில் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு சில பகுதிகளில் மின்தடை செய்யப்படுகிறது. காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மின்தடை செய்யப்படும். பராமரிப்பு பணி முடிவடைந்தவுடன் மின் விநியோகம் கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தோன்னா எந்த பகுதிகளில் எல்லாம் நாளைக்கு வந்து மின்தடை ஏற்படுன்றதை பார்க்கலாம். பாலவாக்கம் பகுதிகளில் காமராஜர் சாலை மற்றும் மெயின் ரோடு, கரீம் நகர், மகாத்மா காந்தி நகர் போன்ற பல்வேறு இடங்கள்லையும், பூந்தமல்லியில் வந்து வரதராஜபுரம் பனிமலர் மருத்துவக் கல்லூரி, பனிமலர் பொறியியல் கல்லூரி போன்ற பல்வேறு இடங்கள்லையும், திருமங்கலம் பகுதிகளில் metro zone, Padikuppam main road, Palayappan golden jubilee flats, Balaji Nagar, Kamarajar Nagar, Periyar Nagar போன்ற பல்வேறு இடங்கள்லையும், சிவன் கோயில், நூறடி சாலை போன்ற பல்வேறு இடங்கள்லையும், எழும்பூரில் வந்து எந்த எந்த பகுதிகள் எல்லாம் மின்தடை ஏற்படுது பார்த்தோன்னா ஈவிகே சம்பத் சாலை, பாலார் கல்வி நிலையம், அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா C M D A Marina tower, park town, Varadarajan தெரு, சந்தோஷ் நகர், சுப்பையா தெரு, திருவெங்கடம் தெரு போன்ற பல்வேறு இடங்களில் வந்து நாளை வந்து ஒன்பது மணிலேருந்து பிற்பகல் இரண்டு மணி வரையில் இந்த மின்தடை ஏற்படுன்ற அறிப்பு அறிவிப்பு வந்து வந்திருக்கு.